உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஒரு பதிவுல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். என்னன்னா, ஐந்து கிரகங்கள் ஒரே இடத்தில் கூட போகிறது. ஐந்து கிரகங்கள். நீங்க இந்த இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சியை சேர்ந்த தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், இந்த கட்சி தலைவர் இவர், ஒரே மேடையில உட்கார வைங்களேன் பார்ப்போம். எவ்வளவு பெரிய கஷ்டங்கிறது. உங்க இவரோட கொள்கை வேற, இவர் கொள்கை வேற, இவர் கொள்கை வேற. ஆனா எல்லாருமே டான். இப்போ இவங்களுக்கு மரியாதை பண்ணி, இவங்களுக்கு மைக் கொடுத்து, இவங்களை பத்திரமா காரை வச்சு அனுப்பி வீட்டுக்கு அனுப்புறதுக்குள்ள ஏன்டா நிகழ்ச்சி நடத்தணும்னு ஆயிரும். அவ்வளவு கஷ்டம். ஒரு சாதாரண மனிதர்கள் ஐந்து வேறுபட்ட துருவங்கள் சேர்ந்து இருக்கிறதே இவ்வளவு பெரிய கஷ்டம்னா, அப்போ ஐந்து கிரகங்கள், அஞ்சு பேரும் அஞ்சு விதம். அதனாலதான் சொல்றது நவ கிரகம். ஒன்னொன்னும் ஒரு ஒரு விதம். இது ஒரு விதம்னா அது ஒரு விதம், அவர் ஒரு விதம்னா இவர் ஒரு விதம். இவருக்கு பிடிச்சது அவருக்கு பிடிக்காது, அவருக்கு பிடிச்சது இவருக்கு பிடிக்காது. இவர்கள் அஞ்சு பேரும் ஒரு இடத்துல இருந்தா என்ன மாற்றம் ஏற்படும்? இந்த உலகம் எத்தனை பெரிய பிரளயத்தை சந்திக்க போகிறது? இந்த உலகம் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது? இந்த உலகத்துல எத்தனை பேருக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுது? யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது? என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகிறதுங்கிறத ராசி ரீதியாக பார்க்கிறோம். சிம்மராசிக்காரர்கள், உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டிலே செவ்வாய் இருக்கிறார். ஏற்கனவே செவ்வாய் நாலு ஒன்பது கூடிய பாதகாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கார். அப்ப ஏற்கனவே பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன செய்கிறார்? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பன்னிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் எப்ப பார்த்தாலும் டென்ஷனு, வம்பு, வழக்கு, பிரச்சனை, பிஸியாவே வச்சிருப்பார். இந்த பக்கம் என்னன்னா குரு பகவான் பதினொன்னாம் வீட்டில் இருக்கார். அது ஒண்ணுதான் ஆறுதல். ரெண்டாம் வீட்டுல கேது, எட்டுல ராகு. எதையும் திங்க முடியல, முன்ன மாதிரி மாங்காய் திங்க முடியல, தேங்காய் திங்க முடியல, எதை தின்னாலும் வயிறு வலிக்குது, வயிறு எரியுது, வயிறு புல்லா அல்சர். ஸோ புண்ணாக்கிக்கிட்டீங்க வயிற்ற, ஃபுட் பாய்சன். ரெண்டுலேயே உட்காந்துருக்காரு கேது. கேது ரெண்டுல தான் ஒன்றாவது, சாப்பிட்றதெல்லாம் ஃபுட் பாய்சன் ஆகும். நல்ல தெளிவான உணவுகள் மட்டும்தான், இயற்கை உணவுகள் தான் சாப்பிடணும் நீங்க. ஸோ ரெண்டாம் வீட்டிலே கேது, இந்த பக்கம் எட்டுல ராகு, இதெல்லாம் நடக்குது. இதுக்கே எப்படின்னா ஒரு ஊரே போய் எட்டுல உட்கார போகுது. இப்போ இதுல பிளஸ் பாதி மைனஸ் பாதி, நான் பிப்டி பிப்டி சொல்லிடுறேன். பிப்டி பர்சன்ட் பிளஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிப்டி பர்சன்ட் பிளஸ் ஒரே ஒரு விஷயம்தான். என்னவென்றால் உங்களுக்கு யார் யாரெல்லாம் மறைகிறாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. உங்களுக்கு மறையக்கூடிய ஆள்லாம் யாரு, எட்டாம் வீட்டில் மறையக்கூடிய ஆள்லாம் யாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களோட பிளஸ் மைனஸ் எல்லாமே முடிவாகுது. மூன்று பத்துக்குடிய சுக்கிரன் உச்சம் பெறுகிறார்.
உச்சம் பெற்றா நீங்க எப்படி இருக்கணும்? அடி தூள் பயங்கரமா இருக்கணும். மூன்று பத்துக்குடைய சுக்கிரன் உச்சம் பெற்றால் சிம்ம லக்னத்துக்கு தொழில டாப்ல இருக்கணும். மூன்று பத்துக்குடைய உச்சமாகும் பொழுது இது மாதிரியான ஒரு இந்த சினரியோஸ் சொல்றாங்க. அதாவது வந்து காமெடிஸு, டயலாக்ஸு, நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி, அதெல்லாம் அந்த மாதிரி மாஸ் ஹீரோஸ் டயலாக்ஸு, இதெல்லாம் சுக்கிரனுடைய அனுகிரகம் இருந்தாதான் அதெல்லாம் டான் ஆகும், மாஸ் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். சூப்பர், அருமை, மகிழ்ச்சி. இதுக்கு அடுத்து என்ன நடக்க போகிறது? மூன்று பத்து கூடிய உச்சம். உச்சம் பெற்றவர் ராகுவோட சேர்ந்துடுறார். இங்கதான் பிரச்சனை, இங்கதான் பிரச்சனை. இந்த சுக்கிரன் உச்சங்கிறது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருந்தது. மூன்று பத்து கூடிய சுக்கிரன் வந்து உங்களுடைய தொழில்காரகன், அவர் உச்சம் பெற்று விட்டார். சூப்பர். யார் கூட போய் சேர்ந்துட்டார்? ராகுவோட சேர்ந்துட்டார். ராகு என்ன பண்ணுவார்? சுக்கிர மித்திரன் ராகு எனும் கான்செப்ட்ல தவறான பெண்களின் தொடர்பை உருவாக்குவார். இதுதான் பிரச்சனை. அப்ப நான் சும்மா இருந்தா கூட தேவையில்லாத லேடிஸ் கூட பேசுறது, தேவையில்லாத அவர்களுடைய unwanted phones, unwanted video calls, unwanted audio, unwanted இது. இன்னைக்கெல்லாம் எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்படுறதே கிடையாது. இளைய தலைமுறையை பார்த்து நான் பயப்படுறேன், வேதனைப்படுறேன். தயவுசெய்து கொஞ்சம் பயப்படுங்க. நீங்க நீங்க எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயப்பட மாட்டேங்கிறீங்க. எதுக்கு பயப்பட தேவையில்லையோ அதுக்கெல்லாம் பயப்படுறீங்க. நீங்க பயப்பட வேண்டிய விஷயம், நீங்க நேற்று வீடியோ கால் பண்ணீங்களே, இதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய விஷயம். உங்களை ஒரு சைபர் உலகம் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆனா அது தெரியாம நீங்க நிறைய தப்பு பண்றீங்க. சோ சுக்கிரனோட சேர்ந்த ராகு உங்களை தவறுகளை செய்ய, நீங்க அவ்வளவு பெரிய தப்பெல்லாம் ஒண்ணும் பண்ண தேவையில்ல. ஆனா ஒரு தடவை கண்ணாடி மாதிரி சார், உங்க நேர்மைங்கிறது கண்ணாடி மாதிரி. ஒரு தடவை விழுந்து உடஞ்சிருச்சுன்னா உடஞ்சா உடஞ்சதுதான், திரும்ப கிடைக்காது, திரும்ப கிடைக்காது, கஷ்டம். என்னைக்குமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தப்பு பண்ணாம இருங்க. தப்பு பண்ணி ஒரு தடவை மாட்டிக்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் உங்க மேல அந்த ட்ரஸ்ட் போயிடும். திரும்ப அந்த ட்ரஸ்ட் வரவே வராது. அது நட்பா இருக்கலாம், கற்பா இருக்கலாம், ரெண்டும் ஒண்ணுதான். நட்பு கற்பு ரெண்டும் ஒண்ணுதான் சார். என் நண்பனுக்கு நான் ஒரு துரோகம் பண்ணிட்டேங்கிறது என் நண்பனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போச்சு, இத்தனை வருஷம் நட்பு போச்சு. இதுக்கு மேல இந்த ஜென்மத்துக்கு அதை சம்பாதிக்க முடியாது. என் மனைவிக்கு நான் துரோகம் பண்ணது என் மனைவிக்கு தெரிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும். மூன்று பத்து உங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சமடைகிறது ராகுவோட சேர்வதால் பெண்கள் கூட பழகவே பழகாதீங்க. அன்வான்ட் போன்ஸ் வந்தா அவாய்ட் பண்ணுங்க. சார் வணக்கம், நான் உங்கள்கிட்ட இப்படி பேசுறேன் அப்படி, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, உன் சங்காத்தமே எனக்கு வேணாம்.
நீ என்ன கருமம் யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? என் வீட்டில் என் பொண்டாட்டி இருக்கா, நான் கொஞ்சறதோ கெஞ்சுறதோ நான் அவள்கிட்ட பண்ணிக்கிறேன், அமைதியா விட்டுட்டு போங்க. இதுதான் உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய கேரியர் பிரேக் பாயிண்டாவே இருக்கும். ஒரு தடவை கெட்டுருச்சுன்னா யார் அவனா? இந்த பட்டம் மட்டும் வாங்கவே கூடாது, நல்லா புரிஞ்சது. ஸோ அப்புறம் எட்டாம் வீட்டுல இது மட்டும் இல்லாம சூரியன் வேற மறைகிறார், ராசிநாதன் மறைகிறார், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, மூளையில ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ரெண்டு பதினொன்னு கூடிய புதன் மறைகிறார், காசே இருக்காது. ஸோ அப்போ சிம்மராசி சார் இப்போ என்ன நான் வாழ்றதா வேணாமா சார்? உடம்பு ப்ராப்ளங்கிறீங்க, காசு இருக்காதுங்கிறீங்க, பொம்பளை கேஸ் வருங்கிறீங்க, நான் இப்போ என்னதான் சார் செய்யணும்? ஒன்றும் பண்ண முடியாது, சட்டம் தான் கடமையை செய்யும். ஒருத்தனுக்கு நேரம் நல்லா இருந்தா ஒட்டகம் மேலே ஏறி நாய் மேலே ஏறி நின்னாலும் அவனுக்கு நேரம் நல்லா இருக்கும். நேரம் நல்லா இல்லைனாலும் நேரம் நல்லா இல்லைன்னா ஒட்டகத்து மேலே ஏறி டிராவல் பண்ணாலும் நாய் வந்து கடிக்கும். அப்படி உங்களுக்கு அவ்வளோ மோசமான நேரம். ஏதோ ரெண்டு நாய் ரோட்டில் அடிச்சுக்குது, கம்முன்னு போக வேண்டியதான். நீங்க போய் பஞ்சாயத்து பண்றேன்ட்டு ஏப்பா அடிக்கிறேன்னு கேட்டா உனைக்கிற நானும் உங்களை பிடிச்சி உங்களை உங்களை போட்டு அடிப்பாங்க. காலையிலே வந்து அடி வாங்கணும்னு உங்களுக்கு தலையெழுத்து. நீ பாட்டு கம்முன்னு போக வேண்டியதானே பஞ்சாயத்து பண்றேங்கிறதுக்காக. நமக்கு அடி விழணும்னு இன்னைக்கு விதி இருக்கு, அவ்வளவுதான். ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள் எதுவுமே செய்யாம சும்மா வீட்டுல இருங்க. அப்ப நான் எப்படிதான் அதை சம்பா எதையே பண்ணுங்க. எங்கன்னா இந்த ஒரு மாசம் யார்ட்டையாவது கடன் வாங்கியாவது ஒரு மாசம் ராம்ஜி சொல்லியிருக்காரு நான் எதுவுமே செய்ய மாட்டேனா அப்படின்ட்டு, இந்த ஏப்ரல் மாசம் ஃபுல்லா வெளியவே போகாதீங்க, வீட்டுக்குள்ளேயே கதவை மூடிட்டு நான் வீட்டுல இல்லைன்னு நீங்களே வீட்டுல எழுதி வெளியே போட்டு மாட்டிருங்க, வேற வழி இல்லை. ஸோ அதனால அவ்வளவு கெட்ட நேரம் பார்த்துங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பர் ஃபோன் பண்ணுங்க. போன் வேற பண்றாங்க, போனு இவ்வளவு நேரம் என் மனத்தை காயப்படுத்திட்டு போன் பண்ணி என்னை காயப்படுத்த சொல்றியா? ஏங்க மேற்கொண்டு உங்களுக்கு இதுல இருந்து எப்படி தப்பிக்கணுங்கிறதெல்லாம் சொல்றேங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். யாரு பண்றானா இல்லையோ ஏதாவது ஒரு கான்ட்ரிபியூஷன் தயவுசெய்து பண்ணுங்க. சனிப்பெயர்ச்சிக்கான மாபெரும் மகா யாகம் நாங்கள் செய்கிறோம் ஸ்ரீமடத்தில். தயவு செஞ்சு உலகத்தின் எங்க இருந்தாலும் ஒடியாந்து கலந்துக்குங்க. அதற்கான பொருட்செலவு என்னவோ அதை கொடுத்து அந்த யாகத்துல கலந்து உங்களுக்கெல்லாம் கண்டிப்பா தேவை. ஏன்னா அஷ்டம சனி எட்டில் மறைகிறார். சனி சும்மாவே செய்வார். எட்டுல உட்காந்துருந்தா நீங்க போலீஸ் ஸ்டேஷன்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க அந்த மாதிரி ஒரு எவனா ஒருத்தன் சிக்கிட்டானா ஒரு அவன் மேல ஒரு இருபத்தேழு கேஸை போட்டு விடுவாங்க உங்களுக்கு மேல. சும்மா வந்ததுக்கு ஒரு பத்து கேஸு. அந்த மாதிரி சனி உங்களுக்கு ஒரு பத்து கேஸ் போட்டு விடுவார். எது எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கிற கேஸோ எல்லாம் உங்க மேலதான் வரும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நீங்க எவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ கெட்ட நேரம். நீங்க பார்த்து எதா இருந்தாலும் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.